ஆன்மீக தேடலில் நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 31. ஏற்கனவே சக்தி பீடங்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. முதல் 10 பார்த்தாச்சு, அடுத்த 5 பத்தி பார்க்கலாம். 11வது சக்தி பீடம் வந்து தேவி காத்தியாயினி சக்தி பீடம். இருக்கக்கூடிய இடம்னா பிருந்தாவனம், உத்தரப்பிரதேசம். தேவியோட கேசம் விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து பூதேஷ். பிருந்தாவன நகரோட மத்தியில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தலம் உமாதேவிக்கான கோவில். கம்சனுக்கு எதிரான போர்ல கிருஷ்ணருக்கு தேவி உதவுனதா ஐதீகம். ராதை சிறந்த வாழ்க்கை துணையை வேண்டி தேவியை வழிபட்டு கிருஷ்ணரை அடைஞ்சா. ராதை மேற்கொண்ட பூஜை தான் இங்க காத்தியாயினி விரதமா கடைபிடிக்கப்படுது. காத்தியாயினி அப்படிங்கிறது சாக்தம், சிவன்னா சைவம், லக்ஷ்மி நாராயணர் வந்து வைஷ்ணவம், கணேசர் வந்து கணாபத்யாய, சூரியன் வந்து சூரியர்னு 5 தெய்வங்களை வழிபடுறவங்களுக்குன்னு தனித்தனி சன்னதிகள் ஜெகத்தாத்ரி தேவியோட சன்னதியோட அமைஞ்சிருக்கு. பாலடைஞ்சு கிடந்த அந்த கோவிலை புனரமைச்சதுல 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பக்திமான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவுக்கு முக்கிய இடம் இங்க உண்டு. இப்போ வழிபடக்கூடிய சிலையானது 1923ஆம் ஆண்டு யோகிராஜ் சுவாமி கேசவானந்த் பிரம்மச்சாரியாரால் நிறுவப்பட்டது. விழாக்கள்னு பார்த்தோம்னா விஜயதசமி, துர்கா பூஜை, நவராத்திரி. செல்றதுக்கு உகந்த காலம் வந்து அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும். மழைக்காலங்கள் செல்ல தகுந்த காலம். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் ஆக்ரா, ரயில் நிலையம் பிருந்தாவனம். 12வதா பார்க்கக்கூடியது திரிபுர மாலினி தேவி சக்தி பீடம். ஜலந்தர் பஞ்சாப்ல இருக்கு. தேவியோட இடது மார்பு விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து விஷான், மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, மாகாளின்னு 3 தேவிகளோட ஒன்றிணைஞ்ச சக்தியா அந்த தல தேவி இருக்கிறா. வசிஷ்டர், வியாசர், மனு, ஜமதக்னி, பரசுராமர் இவங்க எல்லாரும் இந்த தல ஆதி சக்திய திரிபுர மாலினியா வழிபட்டுள்ளதா ஐதீகம். நர்மதா சக்தி பீடத்தை போலவே இந்த தளத்துல உயிரிழக்கக்கூடிய பறவையா இருந்தாலும் கூட அது நேரா சொர்க்கத்துக்கு செல்லும் அப்படின்றது நம்பிக்கை. செவ்வாய் ஞாயிறுகள் வழிபட உகந்த நாட்கள். திருவிழாக்கள் பார்த்தோம்னா நவராத்திரிகள், ஜாக்கிரதா. ஜாக்கிரதா அப்படின்னா இரவு முழுக்க பூஜைகள் நடைபெறும். செல்றதுக்கு உகந்த காலம் வந்து அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் அமிர்த சரஸ், கிட்டக்க இருக்கக்கூடிய ரயில் நிலையம் வந்து ஜலந்தர். 13வதா மங்கள கௌரி சக்தி பீடம் கயா பீகார்ல இருக்கு. தேவியோட வலது மார்பு விழுந்த இடம். பைரவர் வந்து உமா மகேஸ்வரர். 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த தலம் 18 அஷ்ட தசாசக்தி பீடங்கள்ல ஒன்றுன்னு சொல்றார் ஆதிசங்கரர். மங்கள கௌரி மலைக்கு மேல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் புராண பழமை வாய்ந்ததா கருதப்படுது. ஏன்னா பாண்டவர்கள் நாட்டை விட்டு வெளியேறினப்போ இங்கதான் சிரார்த்தங்கள் செஞ்சிருக்கிறதா ஐதீகம். இங்க இருக்கக்கூடிய சர்வ மங்கள தேவியை வழிபடுறதுனால வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் தங்கும் அப்படின்றது நம்பிக்கை. இங்க தேவியோட மார்பகங்களை குறிக்கக்கூடிய வகையில 2 வட்ட வடிவ கற்களை பக்தர்கள் வழிபடுறாங்க. இங்க பாயக்கூடிய பல்கு நதி ராமரோட மூதாதையர்களுக்கு சீதாதேவி பிண்டமிட்டு சிரார்த்தம் செஞ்சதை மறைத்து பொய் சாட்சி சொன்னதுனால அவரோட சாபத்துக்கு ஆளானது. திருமணமான பெண்கள் அவங்களோட நீண்ட நல்வாழ்க்கைக்காக இங்க செவ்வாய் தோறும் விரதம் இருந்து பூஜை செய்யறாங்க. செல்றதுக்கு உகந்த காலம் செப்டம்பர் டு பிப்ரவரி. கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் புத்தகயை.
கிட்டக்க இருக்கக்கூடிய ரயில் நிலையம், பேருந்து நிலையம் பார்த்தோம்னா கையிலிருந்து செல்லலாம். 14வதா கோத்தாரி தேவி சக்தி பீடம், ஹிங்லாஜ், லாஸ்பேலா மாவட்டம், பலூசிஸ்தான், பாகிஸ்தான்ல இருக்கு. தேவியோட தலை விழுந்த இடம். பைரவர் வந்து பீமலோசன். ஹிங்லாஜ் தேவி வந்து தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களை எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாரையுமே தாயை போல அருள் கொடுக்கிறா. அந்த பகுதியை சேர்ந்த உள்ளூர் பக்தர்களோ தேவியை தாய் வழி பாட்டி அப்படின்னு அழைக்கிறாங்க. தேவி குடிக்கொண்டிருக்கக்கூடிய குகை கோயிலை பாட்டி கோயில்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலோட கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய வடிவமற்ற சிவப்பு நிறத்தை கொண்ட கல் தான் தெய்வமா வழிபடப்படுது. சிவபெருமானோட மூன்றாவது கண்ணா பீமலோசன் அருள் கொடுக்கிறாரு. திரேதா யுகத்துல ஹிங்கோல் மற்றும் சுந்தரரோட கடுங்கோல் ஆட்சியிலிருந்து விடுவிக்குமாறு மக்கள் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. இறைவன் கணேசர் சுந்தரரை வதம் செஞ்சதுனால ஹிங்கோல் கடும் சினம் கொள்றாரு. மக்களை காக்குறதுக்காக குகைக்குள்ள ஹிங்கோலை அடைச்சி அவனோட ஆணவத்தையும் அடக்குன தேவி அதுக்கப்புறமா அவனோட உயிரையும் மாய்க்கிறா. அதை நினைவுபடுத்துற வகையில இந்த குகை வந்து ஹிங்கோல்னு அழைக்கப்படுது. விழாக்கள்னு பார்த்தோம்னா சாரதா நவராத்திரி ஏப்ரல்ல 3 நாட்கள், ஹிங்லாஜ் மாதா விழா செல்றதுக்கு உகந்த காலம் வந்து குளிர்காலம். கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் வந்து கராச்சி. 15வதா பார்க்கக்கூடியது தேவி காயத்ரி சக்தி பீடம், மணிபந்த் புஷ்கர், ராஜஸ்தான்ல இருக்கு. தேவியோட மணிக்கட்டுகள் விழுந்த இடம் தான் இது. பைரவர் வந்து சர்வானந்தர், அறிவு கடவுளை விளங்கக்கூடிய காயத்ரின்னு சொல்லப்படக்கூடிய சரஸ்வதி தேவி. இது காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்க உகந்த இடம். காயத்ரி மாலையோட உச்சியில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவிலோட மிக நீண்ட தூண்கள் அந்த காலத்தைய கட்டட கலையையும் நமக்கு எடுத்துரைக்குது. விழாக்கள்னு பார்த்தோம்னா புஷ்கர் மேளா, நவராத்திரி விழாக்கள், சிவராத்திரி மற்றும் காயத்ரி ஜெயந்தி. செல்றதுக்கு உகந்த காலம் வந்து நவம்பர் டு பிப்ரவரி. கிட்டக்க இருக்கக்கூடிய விமான நிலையம் வந்து ஜெய்ப்பூர், ரயில் நிலையம் வந்து அஜ்மீர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு ஆடி 31, நாளைக்கு ஆவணி மாதம் பிறகு. இது வரைக்கும் அம்மனோட புராண கதைகள் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இன்னும் தொடர்ந்து அம்மனோட புராண கதைகள் தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நானும் வீடியோ போடுறேன்.